vijayadhanusu, gandeevam இந்த ரெண்டில் எது சக்தி வாய்ந்தது? உங்களுக்கு karna மற்றும் arjuna பிடிக்கும் என்றால் நம்ம மரண்மித்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியில உங்களுடைய ஃபேவரைட் ஹீரோவை பத்தின ஒரு சுவாரஸ்யமான கேள்வி கேட்டிருக்கோம். அதனால மறக்காம காத்திருந்து முழு வீடியோவையும் பாருங்க. mahabharata kurukshetra போர்க்களத்தில் பல சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன. அதில் karna பயன்படுத்திய விஜயதனுசா அல்லது arjuna பயன்படுத்திய காண்டீபமா? எது மிகவும் அபாயகரமானது? அடுத்த சில நொடிகளில் அதன் முழு ரகசியத்தையும் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். முதலில் விஜயதனுசின் சிறப்பை காண்போம். இதை விஸ்வகர்மா நேரில் வந்து sivaperuman உக்காக தயாரித்தார். அதன் பிறகு அது பரசுராமரை சென்றடைந்தது. பரசுராமரின் சீடரான கர்ணனிடம் vijayadhanusu வந்து சேர்ந்தது. இந்த விஜயதனுசுக்கு தோல்வியே கிடையாது. இதில் தொடுக்கப்படும் ஒவ்வொரு அம்பும் ஒரு இடி போல பாய்ந்து செல்லும். மேலும் இதை ஏந்துபவர்கள் மீது எதிரிகள் அம்புகளை எய்ய முடியாது. இனி காண்டீபத்தை குறித்து பார்ப்போம். இதை சுயமாக பிரம்மதேவனே உருவாக்கினார். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடந்த போரில் இது முக்கிய பங்காற்றியது. பின்னர் அக்னி தேவன் மூலம் இது அர்ஜுனனுக்கு கிடைத்தது. ஆக நண்பர்களே, கர்ணனின் vijayadhanusu மற்றும் அர்ஜுனனின் gandeevam இந்த இரண்டுக்கும் உள்ள தெய்வீக ரகசியங்களையும் அபார சக்திகளையும் இந்த காணொளியில் நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகிறோம். இறுதியாக ஒரு கேள்வி. நம் காலத்தின் மிக சிறந்த நடிகர்கள் இந்த karna கதாபாத்திரத்தில் நடித்தால் எப்படி இருக்கும்? எதிர்காலத்தில் karna ரீபார்ன் மூன்று ஆயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஏடி என்ற திரைப்படம் தமிழில் எடுக்கப்பட்டால் இன்றுள்ள தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களில் துயரமும் வீரமும் கலந்த karna கதாபாத்திரத்திற்கு பொருத்தமானவர் யார்? உங்கள் மனதிற்கு மிகவும் சரியான சாய்ஸ் எது? நீங்கள் விரும்பும் ஹீரோவின் பெயரை அவர் ஏன் இந்த பாத்திரத்திற்கு சரியாக இருப்பார் என்ற காரணத்துடன் கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்க. நன்றி.